வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro அப்படிங்கிற சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலன், அதாவது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க வரோம். துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து அவங்களோட புத்திசாலித்தனம், ஒரு புதுசாக ஏதாவது ஒரு யோசிக்கிற குணம், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும் அதிகமாக, அது கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் அதிகமான ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் தான். உங்களோட அறிவு இந்த வாரம் உங்களை ஒரு நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட ஒவ்வொரு யோசனையும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன ஐடியா சொல்கிறீங்க அதெல்லாம் வந்து உங்களோட சுப்பீரியர்ஸ் வந்து ஆமாம் கரெக்டு சொல்கிறது சரி அப்படின்னு எக்ஸெப்ட் பண்ணிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லைன்னா ரிசர்ச்சில் இருக்கிறவங்க இல்லைன்னா கொஞ்சம் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் லா சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வாரம் பொறுத்தவரையில். துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்தவரையில் அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க, நிதானமாக யோசனை பண்ணுங்கள். ஒரு வாட்டி அது கொஞ்சம் டைம், ஒரு 2-3 மினிட்ஸ் டைம் எடுத்து யோசனை பண்ணி இதை செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா செய்யுங்க. ஏதோ ஒரு விஷயத்தையுமே விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. சரி இது செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. யோசனை பண்ணி இது அவசியம் செஞ்சிடலாம் அப்படின்னா செஞ்சுருங்க. அது வந்து தவிர்க்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாரம் வரவு பொறுத்த வரைக்கும் ஒரு சமமான ஒரு நிலைமை தான் இருக்கும். இது நல்ல வளர்ச்சி இருக்கிற மாதிரியாகவும் இல்லை, ஒரு பண வரவு பொறுத்த வரைக்கும் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுறதுக்கு இல்லை. பேலன்ஸ்டான ஒரு இன்கம் வர்றதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையோ இல்லை நீங்கள் உபயோகப்படுத்துகிற வண்டிக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் டெக்கரேஷன் செலவு, கொஞ்சம் ஆடம்பரமான செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது வந்து சேவிங்ஸை பாதிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்துக்கோங்க. குழந்தை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் கொஞ்சம் அமைதியான ஒரு சூழல் தான் நிலவரத்துக்கு இந்த வாரம் வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேரண்ட்ஸோட அம்மாவோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் நல்லா கவனப்பட்டு பார்த்துக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டு வாக்குவாதம்லாம் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசுங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு லேசான மனமகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி ஆரம்பமான அழகான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
மனம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் தேடுற மாதிரியான ஒரு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமே, கொஞ்சம் டயர்டு இருந்து போச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிற யோசனை இருக்கும். அது வந்து ஒரு நல்ல ஒரு சிக்னல் தான். அது ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஸ்கின் சம்மந்தமாக சின்ன சின்ன டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். யூரினல் இன்ஃபெக்ஷன் லேசாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்வீட் சாப்பிட்றத வந்து அதிகமாக இருக்கும், ஆனால் அது குறைச்சிக்கோங்க. அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றத வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்துடும், அது சாப்பிடாதீங்க, அது இது பண்ணிக்கோங்க. அதிகமாக தண்ணீர் குடிக்கிறது வந்து அதிகம் வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். யோகா செய்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானோட வலிமை வந்து உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். 108 முறை வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ அப்படின்னு நீங்கள் ஒரு 108 முறை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒரு மனசில் அமைதி ஏற்படும். உங்களோட ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஒரு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டு, உங்களோட யோசனைனாலெல்லாம் வந்து ஒரு நல்ல வேலை உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட இனோவேஷன்னால் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இந்த வாரம் பொறுத்தவரையில். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழல் நிலவும். பணவரவும் சமநிலையாக இருக்குது இந்த வாரம் பொறுத்த வரைக்கும். உறவுகள் கூட கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்க போது துலாம் ராசி பொறுத்தவரையில். இதே மாதிரி இந்த வீடியோவில் நான் இதை சொல்லணும்னு நினச்சதை சொல்லியிருக்கேன். ரொம்ப நன்றி இதை நீங்கள் பணிவோடு கேட்டதற்கு. இதே மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அது எனக்கு கொஞ்சம் வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.